கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. அவர் நம் கண்களினாலே நம்மை வழிநடத்தப்படுதல். நாம் நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். என் கண்களினால் நான் உன்னை நட வழி நடத்துவேன். வாரினாலும் கடிவாளத்தினாலும் வாய் கட்டப்பட்டால் ஒழிய உன் கிட்ட சேராத புத்தி இல்லாத குதிரையைப் போலவும் கோவேறு கழுதையைப் போலவும் இருக்க வேண்டாம். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு ஒன்பது. தேவன் நம்மை இவ் இரு விதங்களில் வழிநடத்தக்கூடும். முதலாவதாக அவர் நம் தமது கண்களினால் நம்மை நடத்துகிறார். என் கண்களினால் நான் உன்னை நடத்துவேன் என்பதன் பொருள் நான் உன்னை அன்புடன் நடத்துவேன் என்பதே. நம்மை மென்மையாகவும் அன்பாகவும் வழிநடத்த வேண்டும் என்பதே தேவனின் வாஞ்சையாகும். இவ்விதமாகவே ஒரு மேய்ப்பன் தன் ஆடுகளை நடத்தி செல்கிறான். கர்த்தரே நம் நல்ல மேய்ப்பராயிருக்கிறார். என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, அவைகள் எனக்கு பின் செல்கிறது. யோவான் பத்து இருபத்தி ஏழு என்று அவர் கூறுகிறார். இரண்டாவதாக, அவர் தம்முடைய அன்பினால் நம்மை நடத்தும்போது நாம் அதற்கு இணங்கி ஒப்புக்கொடாத பட்சத்தில் ஒரு குதிரையையோ கழுதையையோ நடத்தி செல்லப்படுவது போல அவர் நம்மை வாரினாலும் கடிவாளத்தினாலும் வழி நடத்துவார். நீங்கள் ஒரு கழுதையின் மேல் சவாரி செய் செய்யும்போது கழுதையை வலதுபுறமாக திரும்ப வேண்டுமானா மாயின் நீங்கள் இடதுபுறமாக, அதாவது நீங்கள் அதனை திருப்ப விரும்பும் திசைக்கு எதிர்ப்புறத்தில் அதை சவுக்கால் அடிக்க வேண்டும். சிலர் தங்களுக்கு ஏதேனும் வியாதியோ விபத்தோ வேறு ஏதேனும் ஆபத்தோ நேரிடும் போதுதான் கீழ்ப்படுகிறார்கள். அச்சமயம் அவர்கள், ஐயோ நான் தவறு செய்துவிட்டேன், இனி தேவனுக்கு கீழ்ப்படிவேன் என்று புலம்பி அழுகிறார்கள். குதிரையைப் போலவும் கோவேறு கழுதையைப் போலவும் இருக்க வேண்டாம் என்று கர்த்தர் சொல்கிறார். நாம் நம்முடைய இருதயத்தை கடினப்படுத்தாதிருப்போமாக. நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கைக்கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன் என்று கர்த்தர் தம்முடைய ஜனங்களாகிய இஸ்ரவேலரிடம் இஸ்ரவேலரிடத்தில் சொன்னார். யாத்திராகமம் பதினைந்து இருபத்தி ஆறு.
கற்றுக் கொள்கிறவர்களைப் போல, அதாவது மாணாக்கரைப் போல என் செவியை கவனிக்கச் செய்கிறார். ஏசாயா ஐம்பது நான்கு என்று ஏசாயா கூறுகிறார். அன்பான தேவ பிள்ளையே, எனவே ஒரு மாணாக்கன் தன் குருவுக்கு செவி கொடுப்பது போல நாம் கர்த்தரின் சத்தத்துக்கு கவனமாய் செவி கொடுப்போமாக. அவ்வாறாயின் கர்த்தர் நம்மை அன்பாக, தயவாக, மென்மையாக வழிநடத்த தவறமாட்டார். ஆமேன்.